இப்போ என்ன பார்க்க போகிறோம்?
மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கீடு.
மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கிடும் முறைகள். முன்னால் என்ன பார்த்தோம்? கணக்கிடுவது தொடர்பான பல்வேறு கருத்துக்கள் பார்த்தோம். அதில் என்னென்ன பார்த்தோம்? 7 கருத்துக்கள் பார்த்தோம். இப்போ என்ன பார்க்குறோம்னா கணக்கீடு முறைகள் பார்க்குறோம். இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான வேறுபாடை தெரிஞ்சுக்கணும். கணக்கீடு முறைகள் கேட்கும் போத கணக்கீடு தொடர்பான பல்வேறு கருத்துக்கள் எழுதி வச்சுட்டீங்கன்னா மார்க் கொடுக்க மாட்டாங்க. கேள்வியை புரிஞ்சு கவனிக்கணும். நான் முதல்ல நடத்தினது என்ன அப்படின்னா, சென்ற பாடத்தில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கிடுவது தொடர்பான பல்வேறு கருத்துக்களை சென்ற பாடப்பகுதியில் பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதே மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கீடு முறைகள் பார்க்க போறோம். மூணே முறைகள் தான். ஒன்று என்ன? செலவின முறை, மற்றொன்று வருமான முறை, மற்றொன்று மதிப்பு கூட்டு முறை. இந்த மூன்று முறைகளும் ரொம்ப எளிமையானது. இதுக்கு முன்பாகவே நம்ம பார்த்துட்டோம். என்னது? செலவின முறையை தான் முன்னாலே பார்த்துட்டோம். மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கிடுவது தொடர்பான பல்வேறு கருத்துக்களை நீங்க எழுதுனீங்கல்ல, அதுதான் செலவின முறை. அப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்னது? இதுல ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன? செலவின முறை.
என்ன பார்க்க போறோம்?
செலவின முறைன்றது முன்னாலே நம்ம பார்த்தது தான். என்ன பார்த்தோம்? மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கான ஃபார்முலா என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ல நுகர்வோர் ஆகிய நாம் செய்யக்கூடிய செலவுகள், அதே போல முதலீட்டாளர்களான பல நபர்கள் என்ன செய்யிருக்காங்கன்னா முதலீடு செய்வாங்க. அந்த முதலீடு செய்யக்கூடிய செலவுகள் பிளஸ் அரசாங்கம் பல்வேறு திட்டங்களுக்காக பல்வேறு செலவுகள் செய்யுது, அந்த கவர்மெண்ட் செய்யக்கூடிய செலவுகள், அதே போல இங்கிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடியது, அரசாங்கம் ஏற்றுமதி செய்து தனிநபர்களும் இதே போல ஏற்றுமதி செய்வாங்க. இது எல்லாத்தையும் கூட்டணும். அது ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய இறுதி பண்டங்களோட செலவின் அடிப்படையில கணக்கு பண்றதுக்கு பேர் தான் என்னது? செலவின முறை. இறுதி பண்டங்கள், இடைநிலை பண்டங்கள் அப்படின்றத முன்னாலே நான் சொல்லியிருக்கேன். இறுதி பண்டத்தை தான் நம்ம கண்ணுக்கு தெரியும், இடைநிலை பண்டங்கள் நமது கண்ணுக்கு தெரியாது அப்படின்றத முன்னாலே சொல்லியிருக்கேன். புரியுதா நான் சொல்றது? அப்ப மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கிடுவது தொடர்பான செலவின் அடிப்படையில் எப்படி கணக்கு பண்றோம்? நுகர்வோர் செய்யக்கூடிய செலவுகள், முதலீட்டாளர் செய்யக்கூடிய செலவுகள், அரசாங்கம் செய்யக்கூடிய செலவுகள், ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி, இதை மட்டும் செலவின் அடிப்படையில இறுதி பண்டத்தை மட்டும் செலவின் அடிப்படையில கணக்கு பண்றதுக்கு பேர் தான் என்னது? செலவின் அடிப்படையிலான கணக்கிடும் முறை. சரிங்களா? அப்ப இதற்கான ஃபார்முலா என்னன்னு முன்னாலே நம்ம பார்த்துட்டோம். என்னென்ன செலவின் அடிப்படையில் எப்படி பார்க்குறோம்? GDP equal to C plus I plus G plus X minus M. இதை வித்தின் பிராக்கெட்ல போட்டுறணும். அதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஏற்றுமதியிலிருந்து தான் இறக்குமதியை கழிக்கணும்.
சரிங்களா? ஏற்றுமதி வந்து அதிக அளவில் இருக்கணும், இறக்குமதி குறைவான அளவில் இருக்கணும். அதே போல் முழுக்கள் பாடத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, பெரிய எண்ணிலிருந்து தான் சிறிய எண்ணை கழிக்க முடியும். சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண்ணெய் இல்லையா கழிக்க முடியுமா? சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண்ணெய் கழிச்சிங்கன்னா விடை எதில் வரும்? மைனஸில் வரும். அப்போ நம்மளோட உற்பத்தி குறைஞ்சு போயிடும். இப்போ ஒரு நாடு வந்து ஏற்றுமதி அதிகமாக செஞ்சு இறக்குமதியை குறைவாக செய்யும் பொழுதுதான் என்ன செய்யும்? மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும். சரிங்களா? அப்போ செலவின் அடிப்படையிலான முறையை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இந்த செலவின் அடிப்படையிலான முறைக்கு தியரி என்ன எழுதணும்? அப்போ ஒரு நாட்டில் ஓராண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இறுதி பண்டங்களோட மொத்த கூடுதலை கணக்கீடு முறைக்கு பேர் தான் என்னது? செலவின் அடிப்படையிலான கணக்கீடு முறை. எழுதிடலாமா? இந்த செலவின் அடிப்படையிலான கணக்கீடு முறையை ஜிடிபின்னு சொன்னா கூட இதை நம்ம என்ன செய்யணும்? இந்த செலவை வந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்? செலவை ஒய் என்று எடுத்துக்கணும். சரியா? அதாவது ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? எக்ஸ்ஆர் ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். இங்க என்ன எடுத்துக்க போறோம்? ஒய்ன்னு எடுத்துக்க போறோம். அப்ப பாட புத்தகத்துல எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஒய் ஈக்குவல்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஒய்ன்றதை கணக்கிடுவதை நம்ம என்னன்னு சொல்றோம்? ஜிடிபின்னு சொல்றோம். சரிங்களா?
அடுத்து மிக முக்கியமான கணக்கீடு முறை என்ன அப்படின்னா வருமான முறை. என்னது? வருமான முறை.
இந்த வருமான முறை என்றால் என்ன அப்படின்னா, இந்த நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய பண்டங்கள் மற்றும் பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்களோட வருமானத்தை கூட்டி அதன் மூலமாக கணக்கிடும் முறைக்கு பேர் தான் என்னது? வருமான முறை. அப்ப இந்த வருமானத்துல எது எதெல்லாம் வரும்? கூலி வரும், வாடகை வரும், வட்டி வரும், லாபம் வரும். ஆனா பாட புத்தகத்துல வருமானத்துக்கு அடுத்து எதை கூட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னா வாரம்னு கொடுத்துருக்காங்க. வாரத்தை கூட்டினா ஏதாவது வருமா? அது என்ன வாரத்தை எப்படி கூட்ட முடியும்? அது பிழையா இருக்கு. பாட புத்தகத்துல வருமானம் பிளஸ் வாடகை பிளஸ் வட்டி பிளஸ் லாபம் அப்படித்தான் இருக்கணும். சரிங்களா? அப்போ இதற்கு முன்னால ஒரு பிழை இருந்துச்சு பாட புத்தகத்துல. என்ன இருந்துச்சு? GDP கணக்கீடு முறைகள்ல என்ன போட்டிருந்தோம்? நுகர்வோர் பிளஸ் முதலீட்டாளர் மட்டும் போட்டுருச்சு. நுகர்வோரை முதலீட்டாளரை மட்டும் கூட்டினா வந்துருமா? நுகர்வோர் செலவுகள் பிளஸ் முதலீட்டாளர் செலவுகள் பிளஸ் அரசு செலவுகள் பிளஸ் ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி அப்படின்னு போட்டுக்க சொன்னேன். அதே போல இப்போ ஒரு பிழை இருக்கு பாட புத்தகத்துல. என்ன இருக்கு? வருமான முறையில் எப்படி கணக்கு பண்ணலாம்? கூலி பிளஸ் வாடகை பிளஸ் வட்டி பிளஸ் லாபம். இதை கூட்டினா தான் வருமான முறையின் அடிப்படையிலான கணக்கீடு முறை வரும். சரிங்களா? அப்ப பாட புத்தகத்துல பிழை இருக்கு, அதை என்ன செஞ்சுக்கணும்? திருத்திக்கணும். கூலிக்கு அப்புறம் என்ன போடணும்? வாடகை. அங்க என்ன போடணும்? வருமானம் ஈக்குவல் டு என்ன போடணும்? கூலி பிளஸ் வாடகை பிளஸ் லாபம். இதெல்லாம் இந்த பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்யும் போது அந்த பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்ல, அந்த பணியாளருக்கான சம்பளம் தான் கூலி. பிளஸ் அந்த கட்டடத்துக்கான வாடகை, அவங்க தங்கக்கூடிய வாடகை, இது எல்லாமே அவங்க கொடுக்கக்கூடிய வாடகையெல்லாம் இருக்குல்ல, அது ஃபுல்லாக எதில் வந்துடும்? வாடகையில் வந்துடும். அப்புறம் அந்த அரசாங்கத்துக்கு பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்யும் போது ஏற்படக்கூடிய லாபம் இருக்குல்ல, அந்த லாபத்தை கணக்கு பண்ணணும், வட்டியையும் கணக்கு பண்ணணும். இது எல்லாத்தையும் கூட்டிட்டா என்ன வந்துடும்? வருமான முறையிலான கணக்கின் முறை வந்துடும். சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு முறை என்ன அப்படின்னா மதிப்பு கூட்டு முறை. இதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. மதிப்பு கூட்டு முறை என்றால் என்ன அப்படின்னா, இடைநிலை பண்டங்களை வந்து இப்போ ஒரு டீ போடுறோம்னா இந்த டீயில வந்து என்னென்ன இடைநிலை பொருட்கள் இருக்கு? பால், சர்க்கரை, டீ தூள். இந்த மூன்றையும் கூட்டிட்டா என்ன வந்துடும்? தேநீர் வந்துடுது. அப்ப இந்த இடைநிலை பண்டங்களை கூட்டினா இறுதி பண்டம் கிடைக்குதுல, இதன் மூலமான கணக்கீடு முறைக்கு பேர் தான் என்னன்னா மதிப்பு கூட்டு முறை. எந்த ஒரு பொருளையும் மதிப்பு கூட்டி விற்கும் பொழுது அதோட மதிப்பு என்ன செஞ்சிடும்? உயரும். சரியா? இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன்ல சர்க்கரை இருக்கு. இந்த சர்க்கரையை மட்டும் நீ 5 ரூபாய்க்கு வித்துற முடியுமா? ஒரே ஒரு ஸ்பூன்ல இருக்கக்கூடிய டீ தூள், இந்த டீ தூளை மட்டும் நீ 15 ரூபாய்க்கு வித்துற முடியுமா? பால் துணூண்டு தண்ணியை ஊற்றி துணூண்டு பால் சேர்த்துட்டா உனக்கு வந்து 15 ரூபா வந்துருமா? அப்ப இந்த மூன்றையும் கூட்டும் போது மதிப்பு கூடி தேநீர் என்ற ஒரு பொருள் இறுதி பண்டமாக கிடைச்சதுக்கு அப்புறம் அதோட ரேட் என்ன ஆயிருது? 10 ரூபாயாகவோ அல்லது 15 ரூபாயாவோ மாற்ற முடியுது. உங்க வீட்டில் கத்திரிக்காய் அதிகமாக விளைஞ்சிருச்சு. இந்த கத்திரிக்காயை கொண்டு போய் அப்படியே கத்திரிக்காயை விற்றீங்கன்னா கிலோ எவ்வளவு வருவாங்க? கிலோ 20 ரூபாய்க்கு வாங்குவாங்க. அரை கிலோ 10 ரூபாய்க்கு தரியான்னு கேட்பான். என்னடா அது இவ்வளோ கஷ்டப்பட்டு உரம் போட்டு நம்ம உழைச்ச காசு கூட கிடைக்கலையடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்வாங்க? வந்த விலைக்கு வித்துட்டு வந்துடுவாங்க நம்ம தாய்மார்கள். ஆனால் நீ படித்தவன் என்ன செய்யணும்? அதை மதிப்பு கூட்டி விற்க தெரியணும். இதே இந்த கத்திரிக்காயை அப்படியே கொஞ்சம் நூறு மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு என்ன செஞ்சிடணும்? வேக வச்சிடணும். வேக வச்சு அப்படியே எடுத்து வெயிலில் காய போட்டு நல்லா வத்தலாக்கிடணும். காஞ்ச பிறகு நல்லா வத்தலாயிரும். அது என்ன செய்யாது? என்றைக்குமே கெடாது. யாரும் வாங்கலேன்னு கவலையே பட தேவையில்லை. எப்போ விற்றாலும் விற்றுட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பாக்கெட்டில் போட்டு ஒரு 4 கத்திரிக்காயை போட்டு என்ன செய்யலாம்? 20 ரூபா அப்படி ஸ்டிக்கரை போட்டு எப்போ வேணால் வித்துடலாம். அப்போ இதே கிலோ கணக்குலேயே 20 ரூபாய்க்கு தான் போனது. 4 கத்திரிக்காய் என்ன ஆகி போச்சு? இப்போ 20 ரூபாய்க்கு போயிடுச்சு. நீ என்ன செஞ்ச? மதிப்பு கூட்டியிருக்க. அதுக்கு பேர் தான் என்னது? மதிப்பு கூட்டும் முறை. இது மாதிரியான முறைகளை செய்து தொழில் முனைவோராக நீங்களாம் வரணும் அப்படின்றதுக்காண்டி தான் இதர் மாதிரியான கருத்துக்களை எல்லாம் நீங்கள் படிக்கணும். அப்போ தொழில் முனைவோராக நீங்களாம் வரணும். நம்ம தாய் தந்தையெல்லாம் படிக்காதவங்களால தான் அவங்க வந்த விலைக்கு வித்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? எந்த ஒரு பொருளையும் மதிப்பு கூட்டி விற்க தெரியணும். அப்போ மதிப்பு கூட்டுற முறையில் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ மதிப்பு கூட்டு முறையில் என்னென்ன இருக்கு? இடைநிலை பண்டங்கள் ஈக்குவல் டு இறுதி பண்டங்கள். அப்போ மதிப்பு கூட்டு முறையில்
அப்ப மூன்றாவது பாயிண்ட் என்னது? மதிப்பு மதிப்பு கூட்டு முறை. மதிப்பு கூட்டு முறையில ஃபார்முலா என்ன எழுதும் அப்படின்னா?
இடைநிலை பண்டங்கள் ஈக்குவல் டு இறுதி பண்டங்கள். அப்ப இடைநிலை பண்டங்கள் என்னென்ன? நம்ம உதாரணத்துக்கு ஒண்ணு எழுதணும். என்னது? பால், சர்க்கரை பிளஸ் டீத்தூள். டீத்தூள் இந்த மூன்றையும் கூட்டிட்டு என்ன வந்துடும்? தேநீர் கிடைச்சிருது. சரிங்களா? அப்ப இதுதான் இறுதி பண்டம். இந்த மூன்றும் இடைநிலை பண்டங்கள். இந்த இடைநிலை பண்டங்கள் இந்த மூன்றையும் ஒரு குறிப்பிட்ட விகிதத்துல கலந்தோம்னா என்ன கிடைச்சிரும்? இறுதி பண்டமான தேநீர் கிடைக்குது. இதன் மூலமாக கணக்கீடு முறைக்கு பேர் தான் மதிப்பு கூட்டு முறை. சரிங்களா? இப்ப இந்த மூன்று முறைகள் மூலமாக நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கணக்கிட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்ப இந்த மூன்று முறையில் எழுதிடலாமா? இதன் மூலமாக மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கிடுவதனால என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குது அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த மூன்று முறையை மட்டும் தான் எழுதி வச்சிருப்பாங்க. நீங்க என்ன செய்யணும்? எக்ஸ்ட்ரா முக்கியத்துவத்தை எழுதணும். சரியா? கேள்வி கேட்டது மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கீடு முறைகள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. நீங்க அதோட முக்கியத்துவத்தை எழுதணும். ஏன்னா இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி மூலமாக தான் பொருளாதாரத்துல நம்ம வளர்ந்துருக்கோமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்ப மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏன் கணக்கிடுறோம்? பொருளாதாரத்துல ஒரு நாடு வளர்ந்துருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஜிடிபின்ற முறையவே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். சரியா? அப்ப இந்த ஜிடிபியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி பற்றிய அறிவு நமக்கு கிடைக்குது. சரிங்களா? இப்ப ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா பண வீக்கம் பண வாட்டம் பற்றியான அறிவு நமக்கு கிடைக்குது. பண வீக்கம் பண வாட்டம் போன்ற சிக்கல்கள் பற்றிய நிலையை அறிந்து கொள்வதற்கு இந்த ஜிடிபி என்ற ஒரு கருத்து தேவைப்படுகிறது. சரிங்களா? உலக நாடுகளோட இந்த நம்ம நாடோட நிலைமை என்ன, நம்ம வளர்ந்துருக்கோமா வளரலையா அப்படின்ற ஒரு ஒப்பீட்டு அளவுக்காகவும், அப்ப உலக நாடுகளோட நம்ம நாட்டை ஒப்பிடுவதற்காகவும் இந்த ஜிடிபி என்ற கணக்கீட்டை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்து வாங்கும் திறன் மதிப்பீடு செய்வதற்காகவும் இந்த ஜிடிபியை கணக்கு பண்றோம். அதே போல இந்த ஜிடிபி கணக்கீடு மூலமா தான் அரசாங்கத்துக்கு ஒரு அறிவு கிடைக்குது. இந்த பொருளாதாரத்தை எப்படி திட்டமிடலாம், இந்த ஜிடிபி கணக்கீடு முறையை எப்படிலாம் மாற்றி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவு யாருக்கு கிடைக்குது? அரசாங்கத்துக்கு கிடைக்குது. அப்ப ஜிடிபி என்ற கணக்கிடுவதன் முக்கியத்துவத்தை இப்போ பார்த்துட்டோம். அப்ப இந்த ஜிடிபி என்று சொல்லப்படக்கூடிய மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கிடும் முறைகளான இந்த மூன்று முறைகள் என்னென்ன முறைகள்? செலவின முறை, வருமான முறை, மதிப்பு கூட்டு முறை. செலவின் அடிப்படையில் கணக்கு பண்ணக்கூடிய இந்த முறைக்கு Y equal to C plus I plus G plus X minus M இந்த ஃபார்முலா எழுதிருங்க. அடுத்து முக்கியமான ஒரு முறை என்னன்றா வருமான முறை. வருமான முறையின் அடிப்படையில் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்யப்படக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்களின் வருமானம், வாடகை, வட்டி, லாபம் இது எல்லாத்தையும் கூட்டும் பொழுது கிடைப்பது தான் என்னது? வருமானத்தின் அடிப்படையிலான கணக்கீடு முறை. அடுத்து என்னது? மதிப்பு கூட்டு முறை. மதிப்பு கூட்டு முறை என்பது என்ன? இடைநிலை பண்டங்கள் ஈக்குவல் டு இறுதி பண்டங்கள். இந்த மதிப்பு கூட்டு முறை மூலமாகவும் நம்ம என்ன செய்ய முடியும்? ஜிடிபியை கணக்கு பண்ண முடியும். இந்த ஜிடிபியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றதையும் ஒரு 5 பாயிண்ட் சொல்லியிருக்கேன். இந்த 5 பாயிண்ட்டுகளையும் எழுதி இந்த GDP கணக்கீடு முறையில் எழுதும் பொழுது உங்களுக்கு முழுமையாக 5 மார்க் கிடைக்கும். சரிங்களா? அப்போ GDP கணக்கீடு தொடர்பான பல்வேறு கருத்துக்கள் எப்படி நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சு நீங்கள் எழுதுனீங்களோ அதே போன்று நாளைக்கு இந்த GDP கணக்கிடும் முறைகளான இந்த 3 முறையை எழுதி இதன் முக்கியத்துவத்தையும் எழுதி கொடுத்துருவோம். சரிங்களா? எழுதிடலாமா? புரிஞ்சுச்சா? நன்றி.